இன்னைக்கு நம்ம சேனல்ல தேங்காய் பால் வச்சு ஒரு சிக்கன் ரைஸும் அப்புறம் ஒரு சிக்கன் கொத்துக்கறி ஃப்ரையும் பார்க்கலாம் வாங்க. இது சிக்கன் ரைஸுக்கான தேவையான பொருட்கள்.
We rise like tall buildings as the chemicals they take us higher. The night's young and it's just begun as she puts her hand.
சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ செய்முறையை பார்ப்போம். நம்ம தம்மில் தான் வைக்க போகிறோம். அது எப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன்.
Stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. We laugh so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light. Pull the stars from the sky, just two hearts running.
இதில் நம்ம அரிசி அளந்து போடுறோமோ அதில் தான் தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். முதல்ல கறி தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் தண்ணி கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு. இதை தான் முதல்ல ஊற்றணும்.
Two hearts running wild.
அப்புறம் ரெண்டு கிளாஸ் வெறும் தண்ணி ஊற்றிக்கோங்க. கணக்குக்கு இப்போ மூணு கிளாஸ் தண்ணி ஆயிடுச்சு. முதல்ல நல்லா இதை முதல்ல கொதிக்க விடணும். அரிசியை இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக தம்மில் வேகும். கடைசியாக மல்லி இலை புதினா இலை தூவி அடைச்சி வச்சிருங்க ஓரமாக. இப்போ முதல்ல தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அடைச்சி வச்சிருக்க குக்கரை தூக்கி மேலே வச்சு அது மேலே தண்ணி வச்சு அடைச்சி இந்த மாதிரி சிம்மில் வச்சு ஒரு ஆஃப் அன் அவர், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் இது வந்து வரட்டும். அதுக்குள்ளே சிக்கன் கொத்துக்கறி ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
Running wild, never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. We're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild. Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine.
எப்படி செய்யுதுன்னு பார்த்துட்டீங்களா? வாங்க செஞ்ச ரெண்டையும் சூடாக தட்டில் கொட்டி சாப்பிட்டு பாருங்க. தேங்காய் பால் ரைஸோட சிக்கன் கொத்துக்கறி ஃப்ரை சூப்பராக இருக்கும். நம்ம தமிழில் சொன்ன மாதிரியே தான் இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரெண்டு பேருமே சேர்த்து சாப்பிடக்கூடியது தான். ஓகே, இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friend. Bye, next day video பார்க்கலாம்.
We're gonna, we're gonna be two hearts running wild.